ஓம் நம சிவாய.
ONLINE ASTRO Kannan TV, வாழ்வில் முன்னேற்றம் கண்டு மகிழுங்கள்.
உலகமெங்கும் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ONLINE ASTRO Kannan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது ஒருவருடைய ஜாதகர், அந்த ஜாதகருக்கு நன்மை நடந்தால் ஏன் உடனே அந்த ஜாதகருக்கு கெடுபல் நடக்க ஆரம்பிச்சிருது அப்படிங்கிற பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணாத லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஏன் அப்படின்னா அந்த வீடியோ முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு அதுக்கு நிறைய தகவல் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால நம்மளோட வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர்களுக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்க ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒருவருடைய ஜாதகர், அந்த ஜாதகத்தில் நன்மை நடந்தால் உடனே தீமை நடக்க காரணம் எதனால், அதை எவ்வாறு தடுத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கெடுபல் நடாம எவ்வாறு தடுத்துக் கொள்ளலாம். ஒரு ஜாதகத்தில் அந்த கிரக பலன், அதாவது ஒரு பாவத்தில் உள்ள கிரகம் இன்னொரு பாவத்தில் போய் உட்கார்கின்ற பொழுது அந்த பாவத்தில் உண்டான கிரகத்துடைய காரகத்துவம் இயக்கும் பொழுது இன்னொரு பாவத்துடன் ஆதிபத்திய காரகத்துவம் நமக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். அது நன்மை இருந்தாலும் சரி அந்த பாவம், அல்ல கெடுபலன் பாவமாக இருந்தாலும் சரி, அந்த பாவத்துடைய நன்மை தீன்மை நமக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். இப்ப உதாரணத்துக்கு லக்னத்துக்கு 5 குடைவன் ஒரு கிரகம், இப்ப குருன்னு வச்சுங்களேன். அந்த குரு பகவான் 6ல போய் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா உங்களுக்கு லக்னத்திற்கு 5ஆம் வீட்டு அதிபதியோடைய பாவகர்ம ஒரு நிகழ்வு நன்மை நடக்கின்ற பொழுது உங்களுக்கு 6ஆம் வீட்டுடைய கெடுபலன் நடக்க ஆரம்பிச்சிடும். 6ஆம் இடங்கிறது ஒரு கெடுபலன் கொடுக்கக்கூடிய பாவம். அப்போ அந்த பாவத்துடைய காரகத்தன்மை நமக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு குழந்தை பிறக்குது என்றால், பிறந்து விட்டுச்சு அப்படின்னா அடுத்த பாவத்தில் அந்த கிரகம் இருக்கக்கூடிய பாவம் இயங்க ஆரம்பிக்கும். அப்ப 6ஆம் இடம் என்பது என்ன? கடன் பிரச்சனை, நோய் நொடியை கொடுக்கக்கூடிய பாவம், விபத்தை குறிக்கக்கூடிய பாவம், ஆஸ்பத்திரி செலவு, கோர்ட்டு கேஸு வழக்கு, இந்த மாதிரி சம்பந்தங்கள் அந்த ஜாதகருக்கு நடக்கும்.
அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் 7 குடைவன் 6ல இருந்தாலும் சரி, அப்போ 7ஆம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருமணத்தை குறிக்கக்கூடிய பாவம். அப்ப அவருக்கு வந்து 7ஆம் இட திருமணம் நடந்துச்சுன்னா அவர் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு கெடுபலன் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா 6ஆம் இடங்கிறது வேலை. அப்ப வேலையில ஒரு சின்ன பிரச்சனை வரும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு உண்டான பாகத்துடைய காரகத்துவம். 6ஆம் இடம்னா என்ன? மருந்து மாத்திரை நோய் நொடி கொடுக்கக்கூடிய பாவம். அப்போ அந்த நோயாளிகளுக்கு நீங்க அந்த மருந்து மாத்திரை வாங்கி தானம் கொடுக்கும் பொழுது அந்த பாவத்தின் கெடுபல நமக்கு நடக்காது. அல்லது நீங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னா ஒரு கடன் வாங்கிக்கோங்க, நமக்கு கெடுபலன் நடக்காது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இது சமீபத்துல ஒரு ஜாதகருக்கு நடந்தது. அந்த ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு 2ஆம் பாவாதிபதி 6ல இருக்கார். சரிங்களா? அப்போ 6ஆம் இடம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா மருத்துவ செலவு. சரிங்களா? அப்ப 2ஆம் இடங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா டூ வீலரை குறிக்கக்கூடிய பாவம் 2ஆம் பாவம் தான். அப்போ அந்த 2ஆம் பாவத்தை இயக்கும் பொழுது அந்த 2ஆம் பாவத்தின் அதிபதி 6ல இருக்கும் பொழுது 6ல இருந்தா அந்த ஜாதகருக்கு மருத்துவ செலவு அதிகரிச்சது. அவர் 1 lakhs போட்டு ஒரு பைக் ஒன்று வாங்கினார். அந்த பைக்கை வாங்கின உடனே கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள்லயே மருத்துவ செலவு ஒரு 30,000 அந்த ஜாதகத்துக்கு வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த 2ஆம் அதிபதி 6ல இருந்துச்சுன்னா நாம 6ஆம் இட மருத்துவ உதவி செய்யும் பொழுது அந்த 2ஆம் பாவத்தினுடைய கெடுபலன் 6ஆம் பாவத்துடைய கெடுபலன் அந்த ஜாதகருக்கு வராது. இப்ப சமீபத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய ஜாதகம். அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் 12ஆம் அதிபதி 6ல இருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்ம அவங்ககிட்ட வந்து நம்ம கிட்ட ஜாதகம் போக நான் கேட்டேன், சார் மேடம் நீங்க 12ஆம் அதிபதி 6ல இருக்காங்க. அப்போ 12ஆம் இடம் வந்து நீங்க எப்படிலாம் வெளியூர் வெளியில எங்கேயாவது போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டுல உடனே சண்டை வருதா அப்படின்னு பார்த்தா, ஆமாங்க சார், நான் எப்பெல்லாம் வந்து வெளியூர் போயிட்டு வரணும் அப்பெல்லாம் எங்க வீட்டுல பயங்கர சண்டை பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு அந்த லேடி சொன்னாங்க. அப்ப காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த 12ஆம் அதிபதி 6ல இருக்கும்பொழுது 12ஆம் இடங்கிறது வெளியூர். அப்ப நீங்க வெளியூர் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த 6ஆம் இடம் செயல்படும். அப்ப என்ன பண்ணீங்கன்னா அந்த 6ஆம் வீட்டு கிரகம் என்னமோ வருதோ அல்லது 12ஆம் வீட்டு கிரகம் என்னமோ வருதோ அந்த கிரகத்துடைய காரகத்த பொருள் நாம தானம் பண்ணணும். அப்ப உதாரணத்துக்கு ஒரு புதனா வராருன்னு வச்சுங்களேன். அப்ப நீங்க வெளியில போயிட்டு வந்த உடனே பச்சை பயிர்களையும் அதை எடுத்து உங்க தலையை சுத்தி கீழே போட்டுருங்க. அல்ல புதன் கேட்கும்பொழுது போவையிலே ரிப்பன் கட் பண்ணி போட்டு போங்க, பச்சை கலர் ரிப்பன் கட் பண்ணி போட்டு போங்க.
புதன்னா வெந்தயத்தை குறிக்கக்கூடியது. அப்ப வெந்தயத்தை வாங்கி யாருக்கா தானம் பண்ணிட்டு போங்க. அப்புறம் வெண்டங்கானா புதனை குறிக்கக்கூடியது, அப்ப வெண்டங்காய் கட் பண்ணி போட்டுவாங்க. இப்படி இந்த மாதிரி நிகழ்வு நீங்க செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு கெடுபலன் எதுவும் வராது. ஒரு சில நபர்களுக்கு வந்து சமீபத்தில் நடந்த ஒரு ஜாதகருக்கு என்னன்னா 9ஆம் அதிபதி 8ல இருக்காங்க. அப்போ 9ஆம் அதிபதி 8ல இருந்தா 9ஆம் இடம் கோயிலை குறிக்கக்கூடியது. அப்போ 8ஆம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னாலும் மருத்துவ செலவு குறிக்கக்கூடியது, நோய் நொடி குறிக்கக்கூடியது 8ஆம் பாவம் தான். அப்போ இவங்க எப்பெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்களோ அப்பெல்லாம் வந்து மருத்துவ செலவு நிறைய வந்திருக்கு. இப்ப வெளியே எங்கேயா கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா உடனே வந்து அவங்களுக்கு மருத்துவ செலவு வர ஆரம்பிச்சிருது. அப்ப அந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கின்ற பொழுது என்னன்னு கேட்டாங்கன்னா, இந்த மாதிரி வந்து நான் சார் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தா எனக்கு மருத்துவ செலவு காரணம் என்னன்னு பார்க்கும்பொழுது அந்த 8ஆம் படத்தை இயக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், எந்த கிரகம் வருதுன்னு பாருங்க. அந்த கிரகத்துடைய காலத்தையுமே நம்ம தானம் கொடுக்கும் பொழுதோ அல்ல தானம் செய்யும் பொழுதோ அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய பொருட்கள் தானம் கொடுக்கும் பொழுதோ நிச்சயம் நமக்கு கெடுபலன் எதுவும் நடக்காது. ஸோ அந்த கோயில் என்னன்னு பார்க்கணும். அந்த கோயிலுக்கு என்ன கிரகம் வருது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போறோம்னா சூரியனை குறிக்கக்கூடியது, அதே புதன்னா பெருமாள் கோயிலை குறிக்கக்கூடியது. அப்போ உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி நீங்க இந்த கோயிலுக்கு போகும்பொழுது அதை போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க சின்ன வந்து வாழ்வியல் பரிகாரம் செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு அந்த அதனால் வரக்கூடிய கெடுபலன் தடுத்து நின்றுவிடும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஜாதக அந்த மாதிரி கிரகங்கள் இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் அதிபதி 6ல் இருந்தாலும் சரி, 6ஆம் அதிபதி 2ல் இருந்தாலும் சரி, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்து முடிச்சு வீட்டுக்கு வந்தோடனே சண்டை வரும். அதாவது ஏதோ ஒன்று தொலைச்சிருவீங்க, ஏதோ மிக்ஸ் பண்ணுவீங்க, ஏதோ ஒன்று மிஸ் ஆயிரும் கை விட்டுட்டு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாலும் அந்த கிரகங்கள் வந்து 6ல இட இருக்கக்கூடிய கிரகத்துடைய பாவகாரத்தை வேலை செய்யும். ஹோட்டலுங்கிறது 2ஆம் பாவம், 6ஆம் இடங்கிறது நோய் நொடி கொடுக்கறது, சண்டை கொடுக்கக்கூடியது பார்ப்போம், தொலைஞ்சு பொருள்கள் காணாமல் போறது, இதெல்லாம் 6ஆம் பாவத்தை குறிக்கக்கூடியதான். அப்போ 6ஆம் இடத்த வேலை நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்க வந்து ஒரு காரியம் செய்கின்ற பொழுது உங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்க தொழில் தொடங்கினாலும் சரி, அல்லது வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு கோயிலுக்கு போறதா இருந்தாலும் சரி, ரெண்டாவது வந்து ஒரு வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சி செய்யறதா இருந்தாலும் சரி, எந்த நிகழ்வு நடத்துறீங்களோ உங்க ஜாதகத்தை பார்த்து அந்த ஒரு நன்மை செய்கின்ற பொழுது அதாவது நம்ம கெடுபலம் வராம தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஜாதகத்தை கிரகத்தை ஆராய்ஞ்சு பார்த்து ஸோ நீங்க செய்கின்ற பொழுது நிச்சயம் அந்த ஜாதகருக்கு கெடுபலன் எதுவும் நடக்காது. இல்லை என்றால் ஒரு பாவத்தை நீங்க இயக்குகின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்கா இன்னொருடைய பாவத்துடைய காரகத்துவமே நமக்கு வேலை செய்யும்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இட தொழில் ஸ்தானம். இந்த 10ஆம் இட தொழில் ஸ்தானாதிபதி 8ல போயிருக்காருன்னு வச்சுங்களேன். அப்ப 8ஆம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா விபத்தை குறிக்கக்கூடிய 8ஆம் இடங்கிறது வந்து காயம் ஏற்படுறது. சரிங்களா? நம்ம உடம்புல வந்து காயங்கள் ஏற்படுகிறதுன்னு அர்த்தம். அப்போ தொழில நல்லா டெவலப்பா நீங்க வரும்பொழுது 8ஆம் இடம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப 8ஆம் இடத்தை சம்பந்தப்பட்ட உங்களுக்கு விபத்து நடக்கிறது, அதே மாதிரி வந்து ஆப்ரேஷன் பண்றது, இந்த மாதிரி சூழ்நிலை சில கிளைண்ட்டுக்கு நடந்திருக்கு. சரிங்களா? அவர் எப்ப தொழில வளர்ச்சி வருதோ அப்போ இவங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போ அதுக்கு 8ஆம் இடத்துக்கு வார தகுந்த மாதிரி நம்ம பொருட்கள் தானம் செய்கின்ற பொழுது 10ஆம் இடத்துல வர நன்மையை உயர்கின்ற பொழுது கெடுபலன் எதுவும் நடக்காது. உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பார்த்து நீங்க எந்த பாவத்தை இயக்கிறீங்களோ அந்த பாவத்தில் கிரகங்கள் எங்கிருக்கிறதோ அந்த பாவத்தை உண்டான பொருட்கள் நீங்க தானம் செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு கெடுபலன் நடக்காது. இவ்வாறெல்லாம் நீங்க வாழ்வில் பரிகாரம் செஞ்சு கெடுபலனை தடுத்து நிறுத்தி விடலாம். சரிங்களா? சரிங்க, இது மாதிரி இயக்கிக்குங்க, நிச்சயம் உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.